வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பாலா கார்ஸில் என்னென்ன கார்கள் இருக்கிறது, என்னென்ன விலையில் இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி வந்து எஸ்ப்ரோஸோ 2022ங்க. சிங்கிள் ஓனர், 20,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்க வண்டிங்க. இந்த வண்டிக்கு அவங்க ஸ்கோர் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி செவர்லெட் என்ஜாய் 2014, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கிற ஒரு அருமையான 7 சீட் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கஸ்டமர் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ஸ்கோர் பண்ணுறாங்க. பிக்சடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. அடுத்து நம்ம சேனல் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா டாட்டா இண்டிகோ 2005, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரை இருக்குங்க. இந்த வண்டியில் டயர் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். இன்ஜின்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 65,000 ரூபா தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் ஒன் 2011ங்க. மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது சார். 2012 11, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000 ஸ்கோர் பண்ணிருக்காங்க. இது பிக்சடு ப்ரைஸ் கிடையாது. 7 சீட்டர் வெஹிக்கிள் மாதிரி தான், ரொம்ப ஃபேமஸான வண்டிங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா மொபிலியோ, ஒரு 7 8 சீட் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014, சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது. வெறும் 81,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு இவங்க ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பிக்சடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி அப்படின்னா ஹோண்டா மொபிலியோ தான். டீசல் வண்டிங்க. டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்குங்க. டாப் மாடலுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் கிடைக்கும். எர்டிகா கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப வேரியபிளான வண்டிங்க. இந்த வண்டிக்கு இவங்க ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,35,000 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஹோண்டா i10, grand i10 2019, D board சரண்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் 3,30,000 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து செவர்லெட் க்ரூஸ் 2010, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இருக்கிற டாப் மாடல், சன் ரூஃப் வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 மட்டும் ஸ்கோர் பண்ணுறது. பிக்சடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சிருவாங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி ஈகோ 2011ங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்பிஜி வந்துருங்க. இந்த வண்டி வந்து கிராச் அரிப்பு எதுவுமே பார்க்கணும். இந்த வண்டி ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா வேகனர் 2005, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி 26 வரை இருக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000 மட்டும்தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இது பிக்சடு ப்ரைஸ் கிடையாது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஓம்னி ரெண்டாயிரத்தி 10ங்க. மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிராட்ச் ரிப்பேருமே பார்க்க முடியாது. இந்த வண்டிக்கு இவங்க ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 ஸ்கோர் பண்ணுறது. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. வாங்க நண்பர்களே, நம்ம பாலா கார்ஸ் வாங்க. தென்காசி மாவட்டம் அடைக்கலம் பண்ண பாலா கார்ஸ் வாங்க. கண்டிப்பாக இங்கே உள்ள வண்டிகள்லாம் பிடிக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அவங்க நம்பர் ஸ்க்ரீனில்.